வணக்கம் நேயர்களே. 6ஆம் நூற்றாண்டுல, அதாவது இன்னையிலேருந்து ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்துல பெரும்பாலான இடங்கள்ல கடுமையான பஞ்சம் இருந்தது. பசி, பட்டினி, அதனால மக்கள் வந்து பெரிய துயரத்துக்கு ஆளாகி இருந்த நேரம். அந்த நேரத்துல நால்வர் பெருமக்கள்ல வந்து திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசரும் சோழ நாட்டுல இருந்த நேரத்துல இந்த மக்களோட பசி பட்டினியை போக்கும் பொருட்டு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற பாதையில் அவங்க இருந்த நேரம், அப்போ அங்கே உள்ள சிவாலயங்களை தரிசனம் பண்ணிட்டு இருந்த நேரம், அப்போ திருவீழிமிழலை அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து வர்றாங்க. அந்த பகுதிக்கு அவங்க வர்றப்போ மக்களுடைய அந்த பசி பட்டினியை பார்க்குறாங்க. அப்போ அந்த பசி பட்டினியை போக்கணும், அந்த பஞ்சத்தை போக்கணும் அப்படிங்கிறப்போ அந்த திருவீழிமிழலையில் இருக்கிற வீழிநாதர் கோயில், அந்த இறைவன்ட்ட வந்து போய் விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. இதில் நம்மளுக்கு ஒரு நியதி தெரியுது. என்ன அப்படின்னா, நமக்கான வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அந்த காலத்துல ஒரு முறை இருந்திருக்கு. எந்த கஷ்டமா இருந்தாலும் இறைவன்கிட்ட போய் சொல்றது அப்படிங்கிற ஒரு முறை இருந்திருக்கு. இப்பதான் வந்து நம்ம வெளியில அதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் முடிவுகளையும் தேடுறோம். அந்த காலத்துல பக்தி உன்னதமான நிலையில உச்சத்தில் இருந்த நேரத்துல என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வந்து இறைவன்கிட்ட சொல்றது அப்படிங்கிற ஒரு முறை இருந்தது. அதன்படி வந்து திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் அங்க இருக்கிற அந்த வீழிநாதர் கோயிலுக்கு போய் இறைவன்கிட்ட தேவாரம் பாடி தங்களுடைய அந்த விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அப்ப அந்த விண்ணப்பத்தை கேட்ட இறைவன் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, தினந்தோறும் வந்து திருஞான சம்பந்தருக்கு ஒரு பொற்காசும் திருநாவுக்கரசருக்கு ஒரு பொற்காசுமாக கோயிலுடைய ரெண்டு பக்கத்திலையும் கிழக்கிலும் மேற்கிலும் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்துல தினமும் நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொற்காசு வைக்கிறேன். அந்த பொற்காசு எடுத்து நீங்க வந்து இந்த மக்களோட பசி பட்டினியை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுபோல அன்னையில இருந்து வந்து தினமும் அந்த ரெண்டு பலிபீடத்திலையும் திருநாவுக்கரசருக்கு ஒரு பொற்காசும் திருஞான சம்பந்தருக்கு ஒரு பொற்காசும் கிடைக்குது. அதை எடுத்து அவங்க வந்து பொருள் வாங்கி சமைச்சு வந்து எல்லா மக்களுக்கும் அந்த பசியை தீர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இது சில நாட்கள் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இவங்க ஒரு விஷயத்தை உணர்ந்தாங்க. அதாவது திருஞான சம்பந்தருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, திருநாவுக்கரசு பெருமானுக்கு கிடைக்கக்கூடிய காசுல அவங்க அந்த மடத்துல சமையல் வந்து வெகு சீக்கிரமாக ஆயிடுது, எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சிருது, அவங்க எல்லாமே சாப்பிட்டுறாங்க. திருஞான சம்பந்தர் சமையல் அந்த சமைச்சு கொடுத்த அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க கொஞ்சம் தாமதமாகுது. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்டப்போ, அப்ப அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, திருஞான சம்பந்தருக்கு இறைவனால கொடுக்கப்பட்ட காசுல வந்து அந்த பொற்காசுல கொஞ்சம் மாற்று குறைவா இருக்கு, அதனுடைய தரம் கொஞ்சம் குறைவா இருக்கு, அதனால அதை வந்து சந்தையில அதை கொடுத்து பொருளா வாங்குறதுக்கு கொஞ்சம் இடர்பாடா இருக்கு, கொஞ்சம் தாமதமாகுது. அதனாலதான் அங்க வந்து அந்த சமையலுக்கு உண்டான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது அப்படின்னு உடனே, இப்ப இதுவும் ஒரு துன்பம்தான். பசியோட இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்துல நம்மளுக்கு உணவு கொடுக்க முடியல.
அப்படி இருக்கிறப்ப இந்த குறைய வந்து எடுத்துட்டு திருஞான சம்பந்த பெருமான் வந்து சுவாமி கிட்ட போறார். இந்த மாதிரி தனக்கு கொடுக்கப்படுற அந்த பொற்காசுல குறைபாடு இருக்கு, தரம் குறைவா இருக்கு, அதனால என்னால வந்து பொருள் வாங்கி சமைக்க முடியல, அது தாமதமாகுது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதை ஒரு தேவாரத்தின் மூலமாக சொல்றார். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த தேவாரம் வந்து குறிஞ்சி பண்ணில் அமைஞ்ச தேவாரம். ராகம் வந்து குறிஞ்சி ராகம். இதனுடைய அமைப்பு பார்த்தா இப்ப திருக்குறள் வந்து எப்படி ரெண்டு ரெண்டு வரிகள்ல இருக்கோ அதே போல இந்த பாடலும் வந்து ரெண்டு ரெண்டு வரிகள்ல இருக்கும். பாடுவதற்கு எளிமையாகும். இந்த குறிஞ்சி ராகமே வந்து கூட கொஞ்சம் எளிமையானதாக தான் இருக்கும். பரவலா இப்ப நம்ம சைவ உலகத்துல என்ன அப்படின்னா, நமக்கு வந்து வாழ்க்கையில பொருளாதார சிக்கல்கள், பணத்தால கஷ்டம் அப்படின்னு வர்றப்போ இந்த பதிகத்தை பாடுவது மிகப்பெரிய ஒரு பலனை தரும். இன்றைக்கும் கூட நம்ம நிறைய பேர் வந்து தங்களுக்கான பொருளாதார கஷ்டம் வர்றப்போ இந்த தேவாரத்தை பாடி அதுல இருந்து மீண்டு வந்த அந்த சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. இதுல வந்து திருஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு, வாசி தீரவே காசு நல்குவீர், தரத்துல கூடுதல் குறைவு இல்லாத எல்லோருக்கும் கொடுப்பது போல தரமான காசு எனக்கு கொடுக்கணும். மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே, குற்றமில்லாத இறைவனே, நீ தந்த காசுல குற்றம் இருக்கு, அந்த குற்றம் இல்லாத காசை வந்து நீ எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வைக்கிறாரு. இந்த தேவாரம் பாடி முடிச்ச உடனேயே இறைவன் வந்து மகிழ்ந்து அவருக்கு வந்து குற்றம் இல்லாத காசை கொடுக்கிறார். அதற்கு பிறகு வந்து தினந்தோறும் அவருக்கு நல்ல பொற்காசு வந்து கிடைக்குது. அதை வச்சு அவர் வந்து திருநாவுக்கரசு சுவாமிகள் செய்தது போலவே விரைவாக பொருட்களை வாங்கி சமைச்சு அங்க உள்ள மக்களோட பஞ்சத்தை போக்கி பசியை தீர்த்ததாக நமக்கு வந்து பெரிய புராணம் சொல்லுது. இப்ப இந்த பாடலை வந்து நம்ம அந்த குறிஞ்சி ராகத்துல பாடி நம்ம பயிற்சி எடுத்துக்கலாம். நாமளும் இந்த அதாவது பொதுவா தேவாரத்தினுடைய பலனே என்ன அப்படின்னா நம்ம கர்ம வினையை நீக்குவது தான். நாம எதனால கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத இந்த பதிகங்கள்லாம் பாடும் பொழுது அந்த வினை நம்மை விட்டு நீங்கி நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு ஏத்தாப்புல பொருளாதாரத்துக்கு, உடல் நலத்துக்கு, நல்ல காரியங்கள் நடப்பதற்குன்னு நம்ம வந்து அந்த வேண்டுதலை வச்சு பாடும் பொழுது அது வந்து நடக்குது. அந்த வகையில நமக்கு பொருளாதார கஷ்டம் ஏற்படுறப்போ இறைவன் முன்னாடி போய் இந்த பாடலை பாடும் பொழுது நம்மளுடைய பொருளாதார இடர்கள் நீங்கும் அப்படிங்கிறது இன்றளவும் உண்மை. இப்ப அந்த தேவாரத்தை ராகத்தோட நம்ம பாடி பயிற்சி எடுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே.
இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணி நீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறி நீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறிதர இரக்கமெய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பரிகொள் தலையினார் அறிவதருகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழுமொழிகளே. திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலை வந்து நம்ம ராகத்தோட பயிற்சி எடுத்தோம். இதை நண்பர்கள் வந்து இதை பார்க்குறவங்க தங்களுடைய வீடுகளில் தினந்தோறும் பாடும் பொழுது நமக்கான அந்த பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது நம்மை விட்டு போகும் என்பது உண்மை. இதுபோல் மற்றொரு பயன் தரும் தேவாரத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.